வணக்கம் அக்காஸ். அல்கமிஸ்ட் அப்படின்ற புக்கில் ஒரு கதை படித்தேன். என்னன்னா, ஒரு வயசான வியாபாரி அவன் பையனை கூப்பிட்டு, இந்த மாதிரி பாலைவனத்து நடுவில் ஒரு முனிவர் ஒருத்தவர் இருக்கார், அவர்கிட்ட போய் மகிழ்ச்சிக்கான ரகசியம் என்னன்னு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இவனும் குதிரையில ஏறி ஒரு நீண்ட பாலைவன பயணத்தை தொடங்குறான். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த முனிவர் இருக்கிற இடத்துக்கு வரான். ஆனா அந்த முனிவர் மலை உச்சியில இருக்காரு. எப்படியோ தட்டு தடுமாறி அந்த மலை உச்சிக்கு போறான். போய் பார்த்தா பயங்கர ஷாக்கு இவனுக்கு. என்னன்னா, முனிவர் அப்படின்னு சொன்ன உடனேயே ஏதோ மரத்துக்கு அடியில தவம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு நினைச்சான். ஆனா அங்க இருந்தது மிகப்பெரிய மாளிகை. ஏற்கனவே அந்த முனிவரை பார்க்க நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில இவனும் போய் நிற்கிறான். முனிவர் எல்லாருக்கும் வரிசையா கை கொடுத்துட்டு வராரு. கடைசியா இந்த பையன்கிட்ட வராரு. அப்போ இவன் அந்த முனிவர்கிட்ட மகிழ்ச்சிக்கான ரகசியம் என்னன்னு எங்க அப்பா கேட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த முனிவர், ஐயோ அவ்வளோ நேரம் என்கிட்ட இல்லையே, நீ ஒன்று பண்ணு அப்படின்னு ஒரு கரண்டி, அந்த கரண்டியில் எண்ணெயை ஊற்றி கையில் கொடுக்குறாரு. இந்தா இதை கையில் பிடிச்சி என் மாளிகையில் சுற்றி பார்த்துட்டு வா. ஆனால் ஒரு கண்டிஷன், நீ என்னை திரும்பி பார்க்க வரும்போது இந்த கரண்டியில் இருக்கிற ஒரு சொட்டு எண்ணெய் கூட கீழே சிந்தாமல் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. இவனும் அந்த மாளிகையை சுற்றி பார்க்க கிளம்புறான். ச்சே, முத முதலாக முனிவர் நமக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காரு, இந்த எண்ணெயை கீழே சிந்தாமல் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த மாளிகையை சுற்றுறான். ஆனால் இவன் கவனம் ஃபுல்லாக அந்த கரண்டியில் இருக்கிற எண்ணெய் மேலே தான் இருக்குது. அப்புறம் ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு அந்த முனிவர்கிட்ட போகிறான். அப்போ அந்த முனிவர், என்னப்பா சுற்றி பார்த்தியா, அந்த கார்டன் எப்படி இருந்துச்சு, அப்புறம் லைப்ரரியை பார்த்தியா, நல்லா பெருசாக இருக்குல்ல அப்படின்னு அவர் கேட்க இவன் சும்மாவே இருக்கான். முனிவர் புரிஞ்சுக்கிறார். சரி இப்போ போ, நல்லா சுற்றி பார்த்துட்டு வா அப்படின்னு திரும்பவும் அனுப்புகிறாரு. அவன் மாளிகையை பார்த்து வியந்து போகிறான். அங்கே இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப அழகாக இருக்குது. அதை ரசிச்சுட்டு போகிறான். ஒரு வழியாக எல்லாத்தையும் பார்த்துட்டு திரும்பவும் முனிவர்கிட்ட போகிறான். அவர், என்னப்பா பாத்தியா எப்படி இருக்கு, ரொம்ப அழகாக இருக்கு அப்படின்னு சொல்கிறான். சரி அது இருக்கட்டும், கரண்டியில் இருந்த எண்ணெய் எங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போதான் இவனுக்கு எண்ணெய் கரண்டி அப்படின்ற விஷயமே ஞாபகம் வருது. திரு திருன்னு முழிக்கிறான். இதான்ப்பா விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. அவனுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் தெளிவாக அந்த முனிவர் சொல்கிறாரு, என்னதான் நீ கடமையில் கண்ணும் கருத்துமா இருந்தாலும் இந்த உலகத்தோட அழகை ரசிக்க மறக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த உலகத்தோட அழகுல மூழ்கி முத்தெடுக்க எவ்வளோ ஆழம் போனாலும் உன் கடமையிலிருந்து தவறக்கூடாது. உன்னுடைய சந்தோஷத்தையும் கடமையையும் வாழ்க்கை அப்படின்ற தராசு தட்டுல சரிசமமாக வைக்கிறது தான் மகிழ்ச்சிக்கான ரகசியம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம்ல, வேலை வேலைன்னு ஓடி நமக்கு நெருக்கமானவங்கள்ட்ட இருந்து ரொம்ப தூரம் பிரிஞ்சு வந்துடுறோம். இன்னும் சில பேரெல்லாம் வெறும் சந்தோஷத்தை மட்டுமே தேடி போய் கடமையை மறந்து வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க. வாழ்க்கையை பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும். ஏன்னா அதுதான் உங்களோட சந்தோஷமான வாழ்க்கைக்கும் வெற்றிகரமான வாழ்க்கைக்கும் முக்கியமான காரணமாக இருக்க போகுது. ஸோ ஒர்க் லைஃப்பை பேலன்ஸ் பண்ண கற்றுக்கோங்க. இல்லைப்பா எனக்கு அதுக்கான டிப்ஸ் அண்ட் புக்ஸ் எங்கே கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல, அதுக்கான வழியும் எனக்கு தெரியல அப்படின்னா always happy to help. Yes, Life Unblocked Tamil அப்படின்ற இந்த சேனலோட நோக்கமே அதுதான். ஒர்க் லைஃப்பை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது, செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் டாபிக்ஸை பற்றி தான் வீடியோ போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.